வணக்கம். தான்ஸ்ரீயோட மறைவு மிகவும் ஒரு மன வருத்தத்துக்குரிய ஒரு பெரிய இழப்பு என்று தான் சொல்ல வேண்டும். இந்த சமுதாயத்துக்கே ஒரு புதிய சகாப்தத்தை ஏற்படுத்தியவர் அவர். அவரோடு நாங்கள் எல்லோரும் 1982இல் மலாயா பல்கலைக்கழகத்தில் இருக்கும் பொழுது நான் தமிழ் பேரவையின் தலைவராக இருந்தேன். தான்ஸ்ரீ அவர்கள் என்னை தான் முதல் முதலாக அழைத்து இந்த ஸ்ரீமுருகன் சென்டர், அப்போ பேரெல்லாம் வைக்கல, ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று மிகவும் ஆர்வத்தோடு உந்துதலோடு என்னோடு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு நாங்கள் எல்லோரும் ஒரு 42 மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஸ்ரீமுருகன் சென்டரை உருவாக்கினோம். இந்த சமுதாயத்தை மாற்றி அமைக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்கு இந்த நாட்டிலே ஒரு புதிய மதிப்பும் சிறப்பும் ஏற்பட வேண்டும், பெருமை ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஸ்ரீமுருகன் சென்டரை நாங்கள் ஏற்பாடு செய்தோம். அதன் வழி இன்று ஆயிரக்கணக்கான மாணவர்கள் நாடு முழுவதும் ஸ்ரீமுருகன் சென்டரிலிருந்து வந்து பயின்றிருக்கின்றார்கள், வாழ்க்கையில் வெற்றி பெற்று வருகின்றார்கள். இன்னும் பலர் வெற்றி பெற வேண்டும், இது தொடர்ந்து நடைபெற வேண்டும். இதன் வழிதான் நாம் அவருக்கு நன்றியை செலுத்துகின்றோம் என்பதை காண்பிக்க வேண்டும். இதற்கு எல்லோரும் அந்த ஆதரவை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.